நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பா, இந்த வயல் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தட்டு வேணும் அப்படின்னு சொல்லி முழுசாகவே வெட்டிக்கிட்டாங்க. வெட்டிட்டு பூட்டையெல்லாம் உடச்சி போட்டாங்க. உடச்சி போட்ட போட்டையை பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்கு கூப்பிட்ருக்காங்க நண்பா. இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆஸ் யூஸ்வல் எப்பயும் போல் தட்டு ஓட்டுற மாதிரி தான் நண்பா. டைம் கணக்கு இருபது ஆள் வச்சு அள்ளி கொட்டினாலும் பத்து ஆள் அள்ளி வச்சு கொட்டினாலும் நமக்கு மணி கணக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பார்த்தீங்கன்னா ஆளுங்க அள்ளி கொட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க நண்பா, வண்டியே பாருங்க, ராஜா பகவத் மாதிரி இருக்கா. எத்தனை பேர் மாதிரி உடச்சி போட்ட போட்டைய வண்டியில் வந்து கூட்டு போய் அள்ளி கொட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கேனாலும் சரி நண்பா, எனக்கு வந்து மாட்டுக்கு தட்டு வேணும், எங்கள் ஊரில் வந்து உடச்சடிக்கிறதுக்கு ஆளுங்க கிடைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கனாலும் சரி, என்னோடய நம்பர் வந்து கான்டாக்டில் டிஸ் வாட் இதில் தரேன், கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன் நண்பா. எனக்கு வந்து இந்த மாதிரி தட்டு வந்து வெட்டி போட்டு போட்டு உடச்சி போட்டு ஓட்டி கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓட்டி கொடுத்துருவோம் நண்பா. எங்ககிட்டயே ஆளுங்க வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தட்டை வந்து கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து போர் வைக்கிற வச்சு தட்டை பூட்டையெல்லாம் உடச்சி கொடுத்து எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடித்து உங்களுக்கு மக்காசோளத்தை பொட்டியில் ஏற்றி கொடுத்துருவாங்க நண்பா. தட்டு வெட்டுறதுலேருந்து எல்லா வேலையுமே எங்கள் வேலை நண்பா. நீங்கள் வந்து காட்டுக்காரங்க வந்து இப்படி பண்ணால் அப்படி பண்ணால் மட்டும் போதும்னு சொன்னால் போதும் நண்பா. இதான் நண்பா ப்ராசஸ். இதெல்லாம் அள்ளி அள்ளி பார்த்தீங்கன்னா உள்ளே கொட்டினா வேலை முடிஞ்சுது. அதே மாதிரி கையில் மிஷினில் அடிக்கிறதும் இருக்குது நண்பா, நம்மக்கிட்ட பெரிய வண்டியில் அடிக்கிறதும் இருக்குது. இதில் ஓட்டினா நமக்கு டைம் கணக்கு, இதில் ஓட்டினா நமக்கு டைம் கணக்கு, அதில் ஓட்டினா மூட்டை கணக்கு நண்பா. அந்த ஆரஞ்சு கலர் பேசனில் அஞ்சு குண்டான் கொட்டினா ஒரு மூட்டைன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இங்கே பாருங்கள், கருதுல ஒரு சோளம் கூட வரதே கிடையாது நண்பா. இங்கே பாருங்க, கருதெல்லாம் தெரியுதா வெள்ளை கலரில்? நிறையா வண்டியில் வருது அப்படிங்கிறாங்க. நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக அந்த கருதே வரதில்லைன்னு வச்சுக்கோங்களேன். போய் சோளம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா சோளம் ஒன்று ரெண்டு உடசல் இருக்க தான் நண்பா செய்யும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப காய்ச்சல், காய்ச்சலுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா சோளம் உடப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கருதுல கூட ஒரு நன்னி போட்ட சோளம் கூட வரல நண்பா. பார்த்தீங்களா? இருங்க மேலே போய் பார்க்கலாம். புகையா பறக்குது நண்பா. ஏய் இங்கே பாருங்க, நம்பிருச்சு. இங்கே பாருங்க, சோளம் நம்பி வெளியே வருதா? இங்கே பாருங்க, அதிகமாக உடசலே இல்லை நண்பா. பார்த்தீங்கன்னா சோளம் நீட்டாக இருக்கு.
ஓகே நண்பா, யாருக்காவது இந்த மாதிரி தட்டு வந்து உடச்சி போட்டு பூட்டை அடித்து கொடுத்து வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கனாலும் என் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் கா ஃபோன் பண்ணுங்கள், பேசிக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டியில் எந்த டவுட்னாலும் எனக்கு கூப்பிடுங்க, பார்த்துக்கலாம். ஓகே பாய். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க நண்பா. எனக்கு வந்து நீங்கள் வந்து பண்ண வேண்டிய ஒரே ஒரு உதவினா, நம்ம சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணுவீங்க, லைக் பண்ணிடுங்க நண்பா. இதை மட்டும் பண்ணிட்டு நம்ம போடுற வீடியோவை ரெகுலராக பாருங்கள் நண்பா. முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் போடுவேன். ஓகே பாய். வீடியோவை இதோட என் பண்ணிக்கிறேன் நண்பா. பொட்டி வந்து நம்பிடுச்சு, இனிமேட்டு ட்ரக் எடுத்துகிட்டு வந்து விட்டு இது பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோளம் பிடிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டே வண்டி இருக்குது. விவசாயத்துக்கு தேவையான எல்லா வேலையுமே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வண்டி இருக்குது நண்பா. Okay bye.